உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சீமை அகத்தி ஆயில்மெண்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீமை அகத்தியினுடைய ஆயில்மெண்ட்டு எது எதற்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சீமை அகத்தி ஆயில் வந்து ஆயில்மெண்ட்டு எஸ்கேஎம் கம்பெனியில் தயாரிக்கிறாங்க. அது இது ஒரு நல்ல மெடிசனாக பயன்படுகிறது தோல் நோய்களுக்கு. ஃபார்க்கிங் வின் அப்படிங்கிற ஒரு சீமை அகத்தி ஆயில்மெண்ட்டு இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம எளிமையான முறையில் எப்படி தயாரித்து பயன்படுத்தலாங்கிறதையும் விரிவான முறையில் அதை பயன்படுத்துகிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த சீமை அகத்தி ஆயில்மெண்ட்டு ரோட்டோரங்களில் மஞ்சள் கலரில் பெரிய பெரிய கொத்து கொத்தான பூக்களோட கூடிய ஒரு செடி தான், பெரிய செடியாக இருக்கும், நல்ல மரம் மாதிரியே இருக்கும். இந்த சீமை அகத்தி ஆயில்மெண்ட்டுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீமை அகத்தி இலை சாறு தான் நமக்கு பயன்படுகிறது. இந்த சீமை அகத்தி இலைக்கு வண்டுகொல்லி இலை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த சீமை அகத்தியை வந்து இலை சாறுகளை எடுத்து நாம் வந்து காயம்பட்ட இடம் இல்லை முன்னாடி படை பத்து வந்த இடத்துல கரும் படைகளாக இருக்கும். அந்த புண்கள்லாம் ஆறி இருக்கும், ஆனால் கரும் படையாக இருக்கும். அந்த படைகளுக்கு இந்த சாறை நம்ம தடவிட்டு வர்றப்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த தோலினுடைய நிறத்தை மாற்றக்கூடிய தன்மை இந்த சீமை அகத்திக்கு இருக்குது. இந்த சீமை அகத்தி இலை சாறுகள் எடுத்து ஈஸ்வரமூலி இலைச்சாறு, தகர இலைச்சாறு, இது மூணையும் சமமாக எடுத்துகிட்டு நம்ம வந்து தேன் மெழுகு வாங்கிட்டு வந்து அதை உருக்கி அது கூட தேன் மெழுகு ஒரு இரநூறு கிராம் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் விட்டு சூடு செஞ்ச பிறகு அந்த எண்ணெயில் அந்த சாறை ஊற்றி காய்ச்சிக்கிட்டே வர்றப்ப தேன் மெழுகும் சேர்த்து நம்ம உருக்கியிருப்போம். கொஞ்சம் லைட்டாக பக்குவமாக த அந்த நீர் சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய்ச்சுற மெத்தட்லேயே காய்ச்சிட்டு அதை ஒரு பத்திரமா ஒரு இடத்துல கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அப்படியே உங்களுக்கு ஜெல்லு மாதிரி கிடைக்கும். அந்த சீமை அகத்தி ஆயில்மெண்ட்டும் உங்களுக்கு தயாராகிடுச்சு. இப்போ சீமை அகத்தி ஆயில்மெண்ட் எப்படி தயாரிக்கின்ற முறையை நம்ம சொல்லியாச்சு. இப்போ அதே மாதிரி சீமை அகத்தியினுடைய ஆயில்மெண்ட்டை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அக்கிள்களில் வரக்கூடிய கரும்படை, தொடை இடுக்குகள் வரக்கூடிய கரும்படை, வண்டுகடி, சொறி, தேமல், படர்தாமரை. மெயினாக வந்து படர்தாமரைக்கு மிக அற்புதமான மருந்து. அக்கி புண்கள், சொரியாசிஸ், ஆறாத புண்கள், அதாவது நாள்பட சொரிஞ்சுக்கிட்டே இருந்து வந்த புண்களை இதை ஆற்றக்கூடிய தன்மை உடையது. சொறி, கரப்பான், படை, பத்து, அரிப்பு போன்ற ஸ்கின் டிசீஸ், எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற கொடிய தோல் நோய்களுக்கு புண்களாக வரக்கூடிய இடத்துலையும் அதிகமாக பிப்பு அரிப்பு இருக்க இடத்துலையும் இந்த ஆயில்மெண்ட்டை நம்ம தடவிட்டே வர்றப்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ஆயில்மெண்ட்டு இப்போ நம்ம கடையில் வாங்குற பயன்படுத்தலாம். இல்லை இந்த ஆயில்மெண்ட்டை நீங்கள் எப்படி தயாரிக்கலான்ற மெத்தேடும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தயாரித்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த ரெண்டு மெத்தேட்லையுமே பயன்படுத்தலாம். இந்த தேமல் வரக்கூடிய அழகு தேமல், அழுக்கு தேமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க சோப்பை யூஸ் பண்ணுறதுனாலையும் இல்லை அவங்களுக்கே ஸ்கின் டிசீஸ்னாலையும் வரக்கூடிய தேமல்களை போக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அந்த தேமல்களை போக்குறதுக்கு அதை என்ன செய்யணும் அப்படின்னா, தேமல் அல்லது சொறி சிரங்கு இருக்க இடத்துல சுடுதண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இல்லை துணிகளை வச்சு ஒத்தனம் பண்ணி ஒத்தனம் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு இந்த ஆயில் மட்டும் நம்ம தொடர்ந்து போட்டு வரப்ப நல்லா பலன்கள் கொடுக்கும். தேமல் வந்து மறைஞ்சு நல்லா தோல் வந்து அழகாக மாறக்கூடிய தன்மை உண்டு இதுக்கு. இது தேங்காய் எண்ணெய், தேன் மெழுகு, ஸ்கின் டிசீஸ்க்கான ஹெர்பலினுடைய சாறு இதெல்லாம் சேர்த்து நம்ம தயாரிக்கிற போகிறப்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த சீமை அகத்தி ஆயில்மெண்ட் எப்படி தயாரிக்கின்ற முறையை நம்ம சொல்லியிருக்கோம். சீமை அகத்தி விதைகளை வந்து எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த விதையும் நம்ம வந்து சீமை அகத்தினுடைய விதையை அரைச்சி நம்ம தேங்காய் எண்ணெயில் ஊற்றி காய்ச்சி அதை மட்டுமே நம்ம சொரியாசிஸ், தோல் நோய் போன்ற ஸ்கின் டிசீஸ் வரக்கூடிய இடத்துக்குள்ளேயும் பயன்படுத்தலாம். நல்ல பலன்கள் குடிச்சிக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வண்டுகொல்லி சீமை அகத்தின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து நல்ல பயன்களை கொடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நமக்கு ஆதரவளித்து வரும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வந்துடும். நன்றி, வணக்கம்.